Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ருசியான ஹெல்த்தியான சாப்பாடு தான் செய்ய போகிறோம். வறுத்து அரைத்த சிக்கன் குழம்பு. அது எப்படிங்கிறத தான் இன்றைக்கி காட்ட போகிறேன். 2 ஸ்பூன் நல்சீரகம், 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1.5 ஸ்பூன் மிளகு, ஒரு பட்டை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய். ஏன்னா இது எல்லாமே அதிகமாக உங்களுக்கு அந்த கரம் மசாலான்னு சொல்லுவோம்ல, இந்த வாசனை அதிகமாக வர்றது. அதனால் இந்த அளவு நம்ம போடும்போது மட்டும் பார்த்து கரெக்டாக போடணும். இப்போ இது கூட மூணே மூணு மிளகு, மிளகும் ரொம்ப போடக்கூடாது, அதுக்கு தான் அது மூணே மூணு மிளகு. இதை பொன்னிறமாக வறுத்துக்கணும். இப்போ இது கூட அடுத்து தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் வந்து அரை மூடி எடுத்திருக்கேன். இப்போ நான் ஒரு 1.5 கிலோ சிக்கன் செய்ய போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். இந்த தேங்காவுடைய அந்த எண்ணெய் பதம் போகிற வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கணும். எப்போதுமே வறுக்கும் போது சிறுத்தி வச்சு வறுத்துக்குங்க. அதிக தீ வச்சிங்கன்னா மற்ற மசாலா வந்து கருகிடும். இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். இப்போ இது கூட மசாலாவை இந்த வறுக்கிறதோட சேர்த்து போட்டு தான் நான் அரைக்க போகிறேன். அதுக்கு தேவையான மசாலா மல்லித்தூள் 2 ஸ்பூனு, வெறும் மிளகாய்த்தூள் சில்லி பவுடர்னு சொல்கிறேன் இல்லையா, அது வந்து 1.25 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் அதில் மிளகு சேர்த்துருக்கேன், அப்புறம் ரொம்ப காரமாயிடும். மஞ்சள் தூள் சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன். இதை அப்படியே இந்த வெங்காய தேங்காவை வதக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதோட கலந்துடலாம். இதை நான் வெறும் வானலில் தான் வதக்குறேன், எண்ணெயெல்லாம் ஊற்றலை. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே வதக்கிக்கணும். இதை வதக்கி இதை கொஞ்சம் ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி தனியாக எடுத்துக்கணும். இப்போ தாளிக்க போகிறோம். நான் கொஞ்சம் பெரிய யானை தான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது வெங்காயம் பொடியாக வெட்டி இந்த அளவுக்கு ஒரு 2 வெங்காயம், நான் 2.5 வெங்காயம் வச்சுருக்கேன், அந்த அளவுக்கு போட்டிருக்கேன்.
ஊற்றி இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நல்லா நல்லா பெரிய தீ வச்சே செஞ்சுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். இது வதங்கின அப்புறம் தக்காளி சேர்க்கணும். முதல்ல வெங்காயம் வதங்கட்டும். தக்காளி சேர்க்கும் போது பார்க்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், இதை இதோட சேர்த்துறேன். இதை நல்லா வதக்கிப்போம். அடுத்து இது கூட தக்காளி, 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பொடியாக வெட்டி அதோட போட்டுருங்க. இது நல்லா வதக்கிட்டு இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இப்போ உப்பு தேவையான அளவு. இப்போ ஒரு அரை பதத்துக்கு போட்டுக்கலாம். அப்புறம் டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ இது கூட 2 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சாந்து. 1 2, இதையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா அரைத்து விட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்படி இருக்கணும். நல்லா நல்லா அரைச்சிருங்க. இந்த மிளகுத்தூள் தான் மேலே அப்படியே கருப்பாக இருக்கிறது. இப்போ இதை அந்த வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கின அப்புறம் இதில் சேர்க்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம கறி சேர்க்க போகிறோம். கறியை வந்து நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பசுவை இந்த மாதிரி வடிகட்டுறது மாதிரி உள்ளதில் வடிகட்டிக்கணும். தண்ணி பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. ஏன்னா கோழி வந்து தண்ணி விடும், அதுக்காக தான் இந்த டெக்னிக். இப்போ இதை இதோட சேர்த்துடலாம்.
நல்லா கலந்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த சமயம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்துருவோம். இது அப்புறமா அலசி ஊற்றிக்கலாம், கவலைப்பட வேண்டாங்க. இதை நல்லா கலக்கிப்போம். நல்லா அந்த சாந்துலேயே அதை வச்சு வதக்கணும். நம்ம தண்ணியெல்லாம் முன்னாடியே ஊற்றக்கூடாது. இப்போ இதுலேயே உங்களுக்கு 50% கறி வெந்துருச்சு. இப்போது உங்கள் கறிக்கு ஏற்ற குழம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்க்கணும். இது வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் கொஞ்சம் கறி பொரிக்க போகிறோம். இது குயிக்காக செய்கிறது. நேரடியாக எல்லாமே வாணலில் மொத்தமாக போட்டுருங்க. கறி கழுவி போட்டுட்டேன். இது கூட மல்லித்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், உப்பு. இப்போது எண்ணெயும் நேரடியாக இதில் சேர்த்துட்டேன். வெறும் மிளகாய்த்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இதை அப்படியே ஃப்ரை பண்ண வேண்டியதான் சிறுத்தீயில் வச்சு. இது தேவைப்பட்டால் கடைசியில் உருளைக்கிழங்கு போடலாம், தேவையில்லைன்னா போட வேணாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த சமயம் நம்ம தண்ணி சேர்க்கலாம். தேவையான அளவு சேருங்க, ஏன்னா கோழிலே தண்ணி விடும். அப்புறம் நிறைய தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் அந்த தண்ணி சுண்டுறதுக்காக வெயிட் பண்ணணும். நான் எனக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு போதும். இப்போ இது கொஞ்ச நேரம் இது சுண்டட்டும், நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே கறி பொரிச்சிட்ருக்கோம்ல, இப்போ இது பார்ப்போம். நல்லா பரண்டிடுச்சு. நான் தண்ணியே விடலை, கோழிலேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சோண்டு தக்காளி இது மேலேயே போட்டுருவோம். வெங்காயம் தக்காளி இது கூட போட்டுட்டேன். இதை போட்டு இப்போ நீங்கள் கிண்ட வேணாம், அப்படியே மூடி போட்டு மூடிடுவோம். அதில் அப்படியே புழுங்கிடும். அப்புறமா நம்ம ஒரு கிண்டு கிண்டி விடலாம். இப்போது கறி பொரிக்கிறோம் இல்லையா, அதை பார்க்க போகிறோம். இதை அப்படியே பரட்டி விட வேண்டியதான். கறியில் தண்ணியே விடலை, தண்ணி நம்ம ஊற்றவே இல்லை. ஆனால் கோழிலேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்க.
இப்போ இனிமேல் மூட வேணாம், அந்த புழுக்கத்துலேயே வெந்துருச்சு. இந்த தண்ணி சுண்டுறதுக்கும் அந்த கோழி அப்படியே ஃப்ரை மாதிரி வர்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம குழம்பு என்ன லெவலில் இருக்குன்னு பார்க்கலாம். எப்படி தலை தலை தலைன்னு கொதிச்சு வாசனை அள்ளுது. இன்னும் கொஞ்சம் சுண்டணும். நான் ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். தண்ணி இப்போ தண்ணி சுண்டுறது தான் பெரிய வேலை. கறி பொரிச்சது முடிவுக்கு வந்துருச்சு. நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு போடலை. பாருங்க, நம்ம பொரித்த கறி எப்படி கறி எண்ணெய் ஊற்றி முதல்ல தாளிக்கிறது வேறு விதம், இது வேறு விதம். முடியும் போது எப்படி இருக்குது பாருங்க பார்க்கலாம். இதை நீங்கள் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கும் சரி, புளிக்குழம்புக்கும் சரி, தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். கறி முடிஞ்சிருச்சு. செட்டி நாட்டு கோழி குழம்பு முடிஞ்சிருச்சு. எப்படி எண்ணெய் பிரிஞ்சு எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக. இப்போ அடுப்பை நிறுத்திடலாம். செட்டி நாட்டு கோழி குழம்பு முடிஞ்சிருச்சு. ஓகே, இந்த ரெசிபி பார்த்து நீங்களும் அதேமாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ருசியாக வரும். ஓகே, அடுத்து ஒரு நல்ல ருசியான ரசத்தில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.